வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே சரஸ்வதி வழிபாடு செய்ய வேண்டிய நாட்கள்னு உங்களுக்கு தெரியும். என்னன்னா ரெண்டு நாளும் ஒரே மாதிரி தான் இருக்குது பலன்கள், ராசி பலன்கள். அதனால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. என்ன சார் ஒருத்தர் கேட்குறாரு, மூணு நாளும் தொடர்ச்சியாக நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க, கொஞ்சம் அப்படி இப்படி சொல்லுங்கள் சாருங்கிறாரு. நாங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது. தொடர்ச்சியாக அஞ்சு நாட்கள் கூட ஜோதிட சாஸ்திரப்படி நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஆமாம், இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை, உயர்வை, நிம்மதியை, சந்தோஷத்தை எல்லா செயல்களிலும் தரும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று மேற்கு தெற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு சிகப்பு மஞ்சள் செவ்வாய். இந்த இரண்டு நாட்களும் உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. அதை எப்படி குறைக்கிறது? அம்மனுக்கு கோயிலில் போய் தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவ்வப்பொழுது. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, சொர்ண பைரவரே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த ரெண்டு நாளும் ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரம்னு இருக்கு. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லை, அது நிறைய வரிகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இருக்கு, படிச்சு பாருங்க. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. பசுமாடு, நாய், காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, தேவையற்ற வம்பு வழக்கிற்கு கவனம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரோஹிணி, மிருகசீரிடம், கிருத்திகை ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை நிறம் இரண்டு நாட்களும் கிடையாது. இரண்டு நாட்களும் முக்கிய முடிவு கூடாது. பண விஷயத்தில் ஜாக்கிரதை, நிதானம், கவனம். திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அப்ப வழிபாடு கட்டாயம். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சரஸ்வதியே நமக, சந்திரனே நமக, சௌமியனே நமக. சௌமியன்னா புதன். மனசு, புத்தி, படிப்பு, இது மூணும் ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குமர குருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. தமிழ் தான், ஒன்றும் சிரமம் இருக்காது. புரியாட்டி பரவாயில்ல. வெண்தாமரை கன்று நின்பதந்தாங்க நின் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது குலோன்னு ஆரம்பிக்கும். படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. கல்விக்கு உதவி செய்வது உங்கள் குழந்தைகளுடைய கல்வியை மேம்படுத்தும். காக்கைக்கு சோறு வைங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும்.
மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ரெண்டு நாளுமே திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, வெற்றி, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு நாட்களுமே மூன்று ஆறு வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு திங்கள், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய். இந்த இரண்டு நாட்களும் உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கு. அதை எப்படி குறைக்கிறது? அம்மனுக்கு கோயிலில் போய் தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவ்வப்பொழுது. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, சொர்ண பைரவரே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த ரெண்டு நாளும் ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரம்னு இருக்கு. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லை, அது நிறைய வரிகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இருக்கு, படிச்சு பாருங்க. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. பசுமாடு, நாய், காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம் இல்லை. கூட்டி கழிச்சு பார்த்தா தோல்வி அதிகம். தப்பிக்க முடியுமா? பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். என்ன செய்யறது சொல்றோம். இரண்டு நாட்களும் பேச்சிலே நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் மூணு நட்சத்திரத்துக்கும் ஒன்று தெற்கு வெள்ளை திங்கள், இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய். திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அப்ப வழிபாடு கட்டாயம். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சரஸ்வதியே நமக, சந்திரனே நமக, சௌமியனே நமக. சௌமியன்னா புதன். மனசு, புத்தி, படிப்பு, இது மூணும் ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குமர குருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. தமிழ் தான், ஒன்றும் சிரமம் இருக்காது, புரியாட்டி பரவாயில்ல. வெண்தாமரை கன்று நின்பதந்தாங்க நின் வெள்ளை உள்ள தந்தாமரைக்கு தகாது குலோன்னு ஆரம்பிக்கும். படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. கல்விக்கு உதவி செய்வது உங்கள் குழந்தைகளுடைய கல்வியை மேம்படுத்தும். காக்கைக்கு சோறு வைங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். சிம்ம ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு. மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான கெத்து, தில்லு, தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் திங்கள், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். இந்த இரண்டு நாட்களும் உங்க மேல ஏகப்பட்ட பொறாமை இருக்கு. அதை எப்படி குறைக்கிறது? அம்மனுக்கு கோயிலில் போய் தீபம் போடணும்.
மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அவ்வப்பொழுது. ஓம் சொல்லரசியே போற்றி, சொக்கநாதரே போற்றி, சொர்ண பைரவரே போற்றி, சொர்ணாம்பிகையே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த ரெண்டு நாளும் ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரம்னு இருக்கு. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லை, அது நிறைய வரிகள் இருக்கு, படிச்சு பாருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இருக்கு, படிச்சு பாருங்க. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. பசுமாடு, நாய், காக்கைக்கு சாப்பாடு கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். சந்தோஷமான முன்னேற்றம் கிடைக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு திங்கள். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம் செவ்வாய். உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்குது. அது பாதிக்குமா? கட்டாயம் பாதிக்கும், கட்டாயம் பாதிக்கும். வாழ்த்துக்கள் உங்களை உயர்த்துறது மாதிரி வைத்தறிச்சல் குறைக்கும். பிரச்சனை பிரச்சனையை நினைக்காதீங்க, பிரச்சனையை குறைக்காது, அதிர்ஷ்டத்தை குறைக்கும். எனவே வைத்தறிச்சலை குறைக்கணும். எப்படி? தண்ணியை குடிங்க அப்படிங்கிறீங்களா? ஜெலுசிலப் சாப்பிடுங்க, டைஜீனை குடிங்கிறீங்களா? பிரார்த்தனை மூலமாக குறைச்சிடலாம். எப்படி? ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் அவ்வப்பொழுது சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு அல்லது பாலகுமாரனுடைய உடையார் படித்து பாருங்க புத்தகம். கோயிலிருந்து காமணி நேரம். ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். அதனால தான் பாருங்க, வெற்றியை வெளியில் பல பேர் சொல்ல மாட்டாங்க, தோல்வியை தான் தைரியமாக வெளியில் சொல்லுவாங்க. அதான் நல்ல பழக்கம் எங்களை பொறுத்த வரைக்கும். நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றியை, உயர்வை எல்லாத்துக்கும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தோல்வியை, வலியை, பிரச்சனையை மற்றவங்களுக்கு சொல்கிறது நல்லது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே புரிஞ்சுக்குங்க. ஏங்க அப்படி? அம்மா வைத்தறிச்சல் தான், வேற என்ன? அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கையும் பொறாமைப்பட மாட்டார்களா என்ன? அதனால் உங்களுக்கும் தெரியும், செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. துளாராசிக்காரனே, சிறப்பான நாளாக இல்லை. இரண்டு நாட்களுமே வீண் செலவு, வீண் கவலை அதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம். ரெண்டு நாட்களும் சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய். அனுகூலமான எண் ஒன்று வடக்கு வெள்ளை திங்கள், இரண்டு மேற்கு சிவப்பு செவ்வாய். திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அப்ப வழிபாடு கட்டாயம். மனசு சங்கடமா இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சரஸ்வதியே நமக, சந்திரனே நமக, சௌமியனே நமக. சௌமியன்னா புதன். மனசு, புத்தி, படிப்பு, இது மூணும் ஒன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குமர குருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலை பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. தமிழ் தான், ஒன்றும் சிரமம் இருக்காது, புரியாட்டி பரவாயில்ல. வெண்தாமரை கன்று நின்பதந்தாங்க நின் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது குலோன்னு ஆரம்பிக்கும். படிங்க. ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. கல்விக்கு உதவி செய்வது உங்கள் குழந்தைகளுடைய கல்வியை மேம்படுத்தும்.
காக்கைக்கு சோறு வைங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க இந்த ரெண்டு நாளும். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், அவசரம், தடுமாற்றம், குழப்பம், வேகம், சுறுசுறுப்புங்கிற பேரில் பதட்டம். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமையாக இருக்கணும், பணிவாக இருக்கணும் ரெண்டு நாளும். அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு பச்சை திங்கள். இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனாலே வசதிப்பட்ட நேரத்தில் அன்னை மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கலைவாணியே போற்றி, காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருதேவியே போற்றி, இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி எல்லாம் செல்போனில் இருக்குல்ல இப்போ, படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஆம், ரெண்டு நாளும் செய்யணும். தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாட்கள். இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் நல்ல நாட்களாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, சந்தோஷம். நல்ல நாள். உங்கள் பிறை பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை திங்கள். இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய். உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு. அது பாதிக்குமா? கட்டாயம் பாதிக்கும், கட்டாயம் பாதிக்கும். வாழ்த்துக்கள் உங்களை உயர்த்துறது மாதிரி வைத்தறிச்சல் குறைக்கும். பிரச்சனை பிரச்சனையை நினைக்காதீங்க, பிரச்சனையை குறைக்காது, அதிர்ஷ்டத்தை குறைக்கும். எனவே வைத்தறிச்சலை குறைக்கணும். எப்படி? தண்ணியை குடிங்க அப்படிங்கிறீங்களா? ஜெலுசிலப் சாப்பிடுங்க, டைஜீனை குடிங்கிறீங்களா? பிரார்த்தனை மூலமாக குறைச்சிடலாம். எப்படி? ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் அவ்வப்பொழுது சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு அல்லது பாலகுமாரனுடைய உடையார் படித்து பாருங்க புத்தகம். கோயிலிருந்து காமணி நேரம். ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். அதனால தான் பாருங்க, வெற்றியை வெளியில் பல பேர் சொல்ல மாட்டாங்க, தோல்வியை தான் தைரியமாக வெளியில் சொல்லுவாங்க. அதான் நல்ல பழக்கம் எங்களை பொறுத்த வரைக்கும். நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றியை, உயர்வை எல்லாத்துக்கும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தோல்வியை, வலியை, பிரச்சனையை மற்றவங்களுக்கு சொல்கிறது நல்லது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே புரிஞ்சுக்குங்க. ஏங்க அப்படி? அம்மா வைத்தறிச்சல் தான், வேற என்ன? அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கையும் பொறாமைப்பட மாட்டார்களா என்ன? அதனால் உங்களுக்கும் தெரியும், செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது.
மகர ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, நல்லது உண்டு, சந்தோஷம். அப்புறம் என்ன, கலக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு சிவப்பு மஞ்சள் திங்கள். ஏழு ஆறு வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். உங்கள் மேலே ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்குது. அது பாதிக்குமா? கட்டாயம் பாதிக்கும், கட்டாயம் பாதிக்கும். வாழ்த்துக்கள். உங்களை உயர்த்துறது மாதிரி வைத்தறிச்சல் குறைக்கும். பிரச்சனை பிரச்சனையை நினைக்காதீங்க. பிரச்சனையை குறைக்காது, அதிர்ஷ்டத்தை குறைக்கும். எனவே வைத்தறிச்சலை குறைக்கணும். எப்படி? தண்ணியை குடிங்க அப்படிங்கிறீங்களா? ஜெலுசிலப் சாப்பிடுங்க, டைஜீனை குடிங்கிறீங்களா? பிரார்த்தனை மூலமாக குறைச்சிடலாம். எப்படி? ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் அவ்வப்பொழுது சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு அல்லது பாலகுமாரனுடைய உடையார் படித்து பாருங்க புத்தகம். கோயிலிருந்து காமணி நேரம். ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். அதனால தான் பாருங்கள், வெற்றியை வெளியில் பல பேர் சொல்ல மாட்டாங்க, தோல்வியை தான் தைரியமாக வெளியில் சொல்லுவாங்க. அதான் நல்ல பழக்கம் எங்களை பொறுத்த வரைக்கும். நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றியை, உயர்வை எல்லாத்துக்கும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தோல்வியை, வலியை, பிரச்சனையை மற்றவங்களுக்கு சொல்கிறது நல்லது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே புரிஞ்சுக்குங்க. ஏங்க அப்படி? அம்மா வைத்தறிச்சல் தான், வேற என்ன? அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கையும் பொறாமைப்பட மாட்டார்களா என்ன? அதனால் உங்களுக்கும் தெரியும், செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், வழிபாடு முக்கியம், நிதானம், ஜாக்கிரதை. தேவையற்ற வம்பு வழக்கிற்கு பொறுமை, பேச்சில் பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள், ஏழு வடக்கு பச்சை செவ்வாய். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனாலே வசதிப்பட்ட நேரத்தில் அன்னை மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் கலைவாணியே போற்றி, காசியபரே போற்றி, கதிரே போற்றி, கத்ருதேவியே போற்றி. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி எல்லாம் செல்போனில் இருக்குல்ல இப்போ, படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம், ரெண்டு நாளும் செய்யணும். மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாட்கள். இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பெரிய பலமான புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு நான்கு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் திங்கள், ஏழு ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு செவ்வாய். உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு. அது பாதிக்குமா? கட்டாயம் பாதிக்கும், கட்டாயம் பாதிக்கும். வாழ்த்துக்கள். உங்களை உயர்த்துறது மாதிரி வயித்தெரிச்சல் குறைக்கும். பிரச்சனை பிரச்சனையை நினைக்காதீங்க, பிரச்சனையை குறைக்காது, அதிர்ஷ்டத்தை குறைக்கும். எனவே வயித்தெரிச்சலை குறைக்கணும். எப்படி? தண்ணியை குடிங்க அப்படிங்கிறீங்களா? ஜெலுசிலப் சாப்பிடுங்க, டைஜீனை குடிங்கிறீங்களா? பிரார்த்தனை மூலமாக குறைச்சிடலாம். எப்படி? ஓம் சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சரஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் அவ்வப்பொழுது சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். ஜெயமோகனுடைய வெண்முரசு அல்லது பாலகுமாரனுடைய உடையார் படித்து பாருங்க புத்தகம். கோயிலிருந்து காமணி நேரம். ஏழைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும். அதனால தான் பாருங்கள், வெற்றியை வெளியில் பல பேர் சொல்ல மாட்டாங்க, தோல்வியை தான் தைரியமாக வெளியில் சொல்லுவாங்க. அதான் நல்ல பழக்கம் எங்களை பொறுத்த வரைக்கும். நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றியை, உயர்வை எல்லாத்துக்கும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. தோல்வியை, வலியை, பிரச்சனையை மற்றவங்களுக்கு சொல்கிறது நல்லது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே புரிஞ்சுக்குங்க. ஏங்க அப்படி? அம்மா வைத்தறிச்சல் தான், வேற என்ன? அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கையும் பொறாமைப்பட மாட்டார்களா என்ன? அதனால் உங்களுக்கும் தெரியும், செய்யுங்க இந்த வழிபாட்டை, நல்லது. நேயர்களே, இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.